குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் பிஷஜ பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷணாமூர்த்தயே நமோ நமஹ. ஸ்ரீ சத்குருபாதாரவிந்தயோः சரணாரவிந்தியாபியா நமஹ. எல்லாமுள்ள மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி மங்கள மகாகணபதியுடைய பாதார விந்தங்களையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, பக்தர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ குரோதி வருஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ் வருஷம் மொத்தம் அறுபது ஆண்டுகள் உடையது. இந்த அறுபது வருஷத்தை தான் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். ஸோ மற்ற ஆண்டுகளுக்கெல்லாம் எண்ணிக்கை தான் கணக்கு. இப்போ இங்கிலீஷில் எடுத்துட்டிங்கனாக்கா ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படி போயிட்டே இருக்குமே தவிர, பட் தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரையில் அறுபது ஆண்டுகள். அதனால தான் இந்த அறுபது ஆண்டுகளை கணக்கீடு செஞ்சால் தான் அறுபது வருஷம் முடிஞ்சதுனாக்கா திரும்பவும் அந்த குழந்தை பிறந்த எந்த வருஷத்தில் பிறக்குதோ அந்த வருஷமே திரும்பவும் மீண்டும் வந்துடும். அப்போ அது வரும்போது அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கணும், ஆயுள் அபிவிருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தர்மம் சஷ்டியப்த பூர்த்தி, அறுபதாம் கல்யாணம் அதெல்லாம் செய்கிறோம். அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம். வருஷத்தின் பேரை கேட்கும்போதே நமக்கு எல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி ஏதோ ஒரு பெரிய டிஸ்கஷன் வைக்கிற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மழை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்தில். மெயினாக ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார். செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்தில் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருஷம் பிறக்கும்போது அந்த வருஷத்துக்கு ராஜா, அப்புறம் வந்து தளபதி, இவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத வச்சு தான் அந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். சேனாதிபதி அது மாதிரிலாம், மந்திரி. அப்போது இந்த குரோதி வருஷத்துக்கு செவ்வாயும் சனியும் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அப்போ செவ்வாய் வந்து பலம் பெற்றவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே பொதுவாக நாடு நகரம் முழுவதும் வெப்பம் அதிகமானதாக இருக்கும், உஷ்ணம் அதிகமானதாக இருக்கும்.
அதே போல் தீ விபத்துக்கள், ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் அங்கங்கே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பெரிய பெரிய வெடி விபத்துக்கள், அணு உலைகளால் வரக்கூடியது வெடி விபத்துகள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் கூட சேரும்போது கலகம், டெரரிசம் இதெல்லாம் கூட கொஞ்சம் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கின்றதுனால அரசியல் கலகம் இந்த வருஷம் முழுவதுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினஞ்சு தேதி வரையிலும் அரசியல் களம் படு சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும். நிறைய அரசியல் கலகம் ஏற்படும். ஒருத்தர் மாத்திரி ஒருத்தர் குறை சொல்லிண்டு அவர் சரியில்லை இவர் சரியில்லை அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் குறை சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல் கலகம் நிறைய ஏற்படும். அரசியல்வாதிகள் நிறைய அரசியல்வாதிகளுக்கு இந்த வருஷம் பாதிப்பு உண்டு. எக்கச்சக்கமான பாதிப்புகள் இந்த வருஷம் அரசியல்வாதிகளுக்கு இருக்குது. ஸோ இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்க போகுது? பன்னிரெண்டு ராசி என்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது? இந்த குரோதி வருஷத்தில் ஏதாவது பயிற்சிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு பயிற்சி உண்டு. அந்த பயிற்சி குரு பயிற்சி மட்டுமே. வேற எந்த பயிற்சியும் இந்த வருஷம் கிடையாது. சனி பயிற்சியும் இல்லை, ராகு கேது பயிற்சி. அதனால் குரு பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக வருஷம் பிறந்த உடனே சித்திரை மாதத்திலேயே இருபதாம் தேதி வாக்கில் குரு பயிற்சி நடக்கப் போகுது. அப்போ இந்த வருஷம் முழுவதும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்க போகிறார். இந்த சித்திரிலிருந்து அடுத்த பங்குனி மாதம் வரையிலுமே கூட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதே போல் சனி பகவான் கும்பத்தில் இருப்பாங்க. ராகுவும் கேதுவும் கூட முழுமையாக எங்கே இருப்பாங்க? மீனம் மற்றும் கன்னியிலே இருக்க போகிறார்கள். அப்போது இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைய நிறைய மாற்றங்கள். ஆனால் மனித வாழ்விலே நாம் நினைக்கிறோம், நேற்று வரலும் வேலைக்கு போயிட்டு இருந்தார், இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு, நாளைக்கு அந்த பிஸ்னஸில் வந்து பெரிய ஆளாக உயர்ந்து வந்துடுறாரு ஒருத்தர். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் திறமையால் படிப்படியாக உயர்ந்து வளர்ந்து வந்தார்னு நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு படித்தார், ஒரு அடிமை தொழில் செஞ்சார், ஒரு இடத்துல வேலை செஞ்சார், அப்புறம் வேலை கற்றுக்கிட்டார், அதுக்கப்புறம் ஒரு கம் கடை ஆரம்பித்தார், அப்புறம் ஒரு கம்பெனி ஆரம்பித்தார், அப்படி படிப்படியாக வளர்ந்து போனார். உடனே நம்ம எல்லோரும் என்ன சொல்கிறோம், அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி படிப்படியாக வளர்ந்து வந்தார் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அது வரல. காலமும் நேரமும் உங்களை கொண்டு போய் எங்கே நிப்பாட்டுதோ அந்த வேலையை நீங்கள் செய்வீங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. வேலை செஞ்ச தொழிலாதி தொழிலதிபராக மாறிவிடலாம், எஜமானர் நாளைக்கு தொழிலாளியாக மாறிவிடலாம். அப்போ காலமும் நேரமும் எதை நிர்ணயம் செய்யுதோ அதன்படித்தான் எல்லாம் நடக்கும். அப்படியாக இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் கிரகமாட்டங்கள் நிறைய நிகழப்போகுது.
இந்த கிரக மாற்றங்களில் மெயினாக இந்த வருஷத்தில் சனியுடைய வக்ரம் இருக்குது. சனியுடைய வக்ரம் பன்னிரெண்டு ராசிக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க போகுது. சனி வக்ரம்னா நம்ம பார்க்க போகிறோம் எப்பப்போ எப்பப்போ வரப்போகுது. அதாவது ஜூலை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே அந்த சனியுடைய வக்ரம் நிகழப்போகுது. அதே போல் ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் குருவுடைய வக்ரம் நிகழப்போகுது. அப்போ இந்த சனி வக்ர காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. அப்போ இந்த வருடம் முழுவதுமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினஞ்சு பதினாலாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினாலு தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு ரிஷபராசி குரு இருக்கிறாரு, கும்பத்தில் சனி இருக்கிறாருன்னா இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்க போகுது, குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாருங்கள், தமிழ் புத்தாண்டு ராசிகளை பார்க்கலாம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு சிம்ம ராசிக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு வருஷமாக அமையப்போகுது. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வருஷமாக அமையப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சிம்மராசி அன்பர்கள், நிறைய சிம்மராசி அன்பர்கள் ஹெல்த் வைஸ் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உடல்நிலை ஆரோக்கியம், அதே போல் மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாம் தேவையில்லாத வீண் கவலைகள், மனக்குழப்பம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில குழப்பங்கள், ஏதோ ஒரு சப்ஜெக்டில் இந்த கண்டக சனியினுடைய தொந்தரவுகள் இந்த சிம்மராசிக்கு இருந்து வருகிறது. இந்த கண்டக சனியால் வந்த தொந்தரவுகள் சிம்மராசிக்கு நிறையவே இருந்துக்கிட்டு வருது. ஸோ இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு இந்த தமிழ் புத்தாண்டு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு உதவி செய்கிறது சிம்மராசி அன்பர்கள். தொண்ணூறு சதவீத நன்மைகளை இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு செய்கிறது. அது எந்தெந்த வகையெல்லாம் ஹெல்ப் பண்ணுது? கண்டக சனி கண்டக சனி தான், அது எந்த மாற்றமும் கிடையாது. குறிப்பாக இந்த எட்டில் இருக்கக்கூடிய ராகுவால் பலவிதமான நன்மைகள் நடைபெறும். எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ சிம்மராசி அன்பர்கள், அரசியல் தலைவர்கள், பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், ஒரு பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அந்த சிம்மராசியாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த கண்டகச்சனியும் அந்த எட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை தந்திருக்கு. நல்ல வாய்ப்புகளை, ஒரு வருமானத்துக்கான வாய்ப்பாக இருக்கலாம், தொழில் வாய்ப்புகளாக இருக்கலாம், பண வரவுக்கான வாய்ப்புகளாக இருக்கலாம், திடீர் அதிர்ஷ்டமாக இருக்கலாம். ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட்டிருக்கும், ஒரு பண வரவு வந்திருக்கும், ஒரு தனவரவு வந்திருக்கும், நல்ல யோகங்கள் ஏற்பட்டிருக்கும். அதில் ஏதேனும் ஒரு சிலர் சிம்மராசி அன்பர்களுக்கு மட்டும் அந்த அதிர்ஷ்டம் கிட்ட வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. மேக்சிமம் எல்லாரும் ரீச் பண்ணியிருப்பாங்க, வெற்றி பெற்றிருப்பாங்க. ஆனால் ஒரு சில சிம்மராசி அன்பர்கள் மட்டும் வெற்றியை கிட்ட வந்து அந்த வெற்றியை வந்து அவங்க மிஸ் பண்ணியிருப்பாங்க.
அப்போ இந்த எட்டில் இருக்கக்கூடிய ராகுவால், மறைந்த ராகுவால் நிறைந்த பலனை இந்த வருடம் முழுவதுமே நீங்கள் பெறப்போகிறீர்கள். காரணம் என்னன்னா, இது நாள் வரையில குருவும் ராகுவும் உங்களுக்கு சந்திச்சுக்கல, ரெண்டு பன்னெண்டா உக்காந்துக்கிட்டாங்க. அதனால உங்களை நெருங்கி வந்த வாய்ப்புகள் எல்லாம், பண வரவெல்லாம் ஒரு நாளை காலைல ஒரு ஏழு கோடி ரூபாய் தரேன்னு சொல்லியிருப்பாங்க, கிட்ட வந்திருக்கும். கடைசியில் அதை மிஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. மிகப்பெரிய தனவரவு, மிகப்பெரிய தன யோகம், அல்லது ஒரு பண வரவு, ஒரு மகாலட்சுமி யோகம், அதே போல விஸ்வகர்மா யோகம், அதாவது வேலை வாய்ப்புகள், நிலையான வேலை வாய்ப்புகள், நிரந்தரமான வியாபாரம், நிலையான வியாபாரம், பிஸ்னஸ். அப்ப இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் கெட்ட நெருங்கி வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க. பட் இந்த இனிமே அந்த கவலை வேண்டாம் சிம்மராசி அன்பர்களே. இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு நிலையான முன்னேற்றம், நிலையான வருமானம் உங்களுக்கு இருக்கு. தாராளமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள். இது நாள் வரையிலும் வெற்றி பெற முடியாத ஒரு சேர்ல உட்கார்ந்து இருந்தீங்க, அந்த காத்தே வரல. தாராளமாக நீங்கள் தள்ளி வந்து காற்று வரக்கூடிய இடத்துக்கு நீங்கள் அடுத்த சேர்ல வந்து உட்காந்துக்கலாம், ஏசிக்கு நேராக உட்காந்துக்கலாம், தப்பு கிடையாது. அப்போ இடமாற்றங்கள் இருக்க போகுது. எங்க வருமானம் வரப்போதோ, எங்க வந்து குளு குளுன்னு இருக்கும். நீங்க ஏன் வெக்கையில உட்காந்துருக்கணும்? தலையெழுத்தானா ஒன்றும் இல்லையே. அப்போ ஒரு இடத்துல ஏசி இருக்கு, குளுமை இருக்குன்னா நேராக அதுக்கு நேராக வந்து சந்தோஷமா உட்காந்துக்கலாமே, அந்த காற்றை வந்து சுவாசிக்கலாமே, அனுபவிக்கலாமே. அப்போ சிம்ம ராசி என்பர்களே, அனைத்தும் இருந்தும் கூட அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, கால சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் நிச்சயமா ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு இருக்கும். இதே போல எல்லா இடத்துலையும் நீங்க சொல்ற பேச்சை கேட்டீங்கன்னாக்கா புரிந்து நடந்து கொள்வீர்களே. ஆனால் ஆமாசாமி நீங்க சொல்றது கரெக்டு. ஒரு ஒரு இடத்துலையும் அந்த குருவுடைய வழிகாட்டுதலை நீங்கள் பின்பற்றுவீர்களே ஆனால் உங்களுக்கு ஒரு வழிகாட்ட குரு தேவை. நீங்க நல்ல குருவை நீங்க தேர்ந்தெடுக்கணும். நல்ல வழிகா உங்கள் மீது முழுமையான அக்கறை, சரியான வழிகாட்டுதல் இருக்குமே ஆனால் அந்த மாதிரி ஒரு குருவை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த வாக்குகளை பின்பற்றுவீர்களே ஆனால் நிச்சயமா வாழ்க்கையில் அடுத்த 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 நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்காக நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது சிம்ம ராசி அன்பர்களே. அப்ப எட்டில் மறைந்திருக்கக்கூடிய குருவால் இந்த வருஷம் முழுவதுமே இந்த அஷ்டம சனி, கண்டகச்சனி எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட சனியுடைய பார்வைப்படுது, குருவுடைய பார்வை இல்லை. இதனால ஒரு சில கஷ்டங்கள் இருக்கு. கஷ்டங்களை பத்தி கவலையே படாதீங்க. அது கர்மா, அது ஒரு கர்மா தியரி, அது நம்ம தனியா நம்ம கணக்கு பார்த்துக்கலாம். எந்த கர்மா தியரிக்கும் அல்லது எந்த குற்றத்திற்கும் அல்லது எந்த தோஷத்திற்கும் பரிகாரம் உண்டு.
எந்த மாதிரியான, ரொம்ப சிம்பிள் அது, எந்த மாதிரியான தோஷம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி பரிகாரங்கள் செய்தோமே ஆனால் அந்த குற்றங்கள் குறையும், நிவர்த்தி ஆகும்னு சொல்ல குறையும், இந்த வீரியத்தை குறைக்கலாம் நாம. அப்ப சிம்மராசி அன்பர்களை, இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையிலே குற்றங்கள் குறைந்து நல்ல மகிழ்ச்சியான எதிர்காலம், அந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தொழில் அமைப்பில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், எனக்கு பிஸ்னஸ் சரியாகவே நடக்க மாட்டேங்குது சாமி, இந்த கம்பெனி தான் எங்களுக்கு சோறு போட்டது, இந்த கம்பெனி தான் இந்த ஊரையே வாழ வச்சது, இந்த கம்பெனி தான் இத்தனை இத்தனை இரநூறு குடும்பங்கள் பிழைக்கிறாங்க சாமி, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் மூடிட்டு வந்துடுவேன், ஆனால் அந்த இரநூறு குடும்பம் பாதிக்கணும், அதுக்கு தான் யோசிக்கிறேன். இப்படிலாம் சொன்ன சிம்மராசி என்பவர்கள் எத்தனையோ பேர் என்கிட்ட இருக்காங்க. எனக்காக நான் தொழில் பண்ணல சாமி, ஒரு இரநூறு குடும்பம் பிழைக்குது, அவங்கள நாம் கம்பெனியை மூடிட்டோம் அந்த இரநூறு குடும்பம் பாதிக்கப்படும், அவங்க ஏதாவது கா காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் நான் தொழில் பண்ணுறேன், அதுக்காக தான் நான் கடன் வாங்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தூய்மையான உள்ளங்கள் எல்லாம் நம்ம சிம்மராசியில் இருக்கிறாங்க. நேர்மையானவர்கள், ஆளுமை மிக்கவர்கள், உயர்ந்த தொழிலதிபர்கள், பலவிதமான தொழில்கள் செய்யக்கூடியவர்கள், மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள். அப்போ சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய தொழில் எல்லாம் ப்ராஃபிட்டான முறையில் நல்ல லாபம் அதிகரிக்கக்கூடிய காலம். இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் இந்த ஒரு வருஷ காலமும் பிஸ்னஸ் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. அப்போ இதை தாண்டி உங்களுக்கு பிஸ்னஸ் டல்லாக இருக்குது அப்படின்னாக்கா உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் காரணம், அங்கே தான் குற்றம் இருக்குது, அங்கே தான் வந்து தடைகள் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த வருஷ பிறப்பு, இந்த தமிழ் வருடம் பொதுவாகவே சிம்மராசிக்கு நல்லா இருக்கு. ஆனால் குறிப்பிட்ட உங்களுக்கு சரியாக இல்லை என்று சொன்னால் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் குற்றம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஏன் எனக்கு இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் சாமி இந்த மாதிரி நடக்குது, அடுத்த அடுத்த கஷ்டங்கள் வருது, எவ்வளோதான் நானும் கஷ்டப்படுறது, என்னுடைய இது நான் இந்த மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரிலாம் நான் முயற்சி பண்ணியிருக்கேன், நான் வந்து வெற்றி பெறவில்லை அப்படின்னு சொன்னாக்கா அப்போ அதற்குரிய பரிகாரங்கள், வழிபாடுகள் அதெல்லாம் தேர்ந்தெடுத்து அந்த கர்ம வினைகளை எல்லாம் களைவீர்களே ஆனால், மெயின் வந்து அந்த கர்ம தோஷம்தான், அதுதான் பாடாப்படுத்தும். நான் தான் சொல்லிட்டேன், பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் கூட கண்ணீர் விட்டு நம்ம பார்த்துருக்கிறோம், கலங்கி பார்த்துருக்கிறோம். மேடையில் முழக்கம் விடுவாங்க, அடுக்கு மொழியில பேசுவாங்க, ஆனால் நம்ம இடத்துல வரும்போது கண்ணீர் சிந்தி கலங்கி நம்ம பார்த்துருக்கிறோம். அப்போ இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையிலே சிம்மராசி என்பர்களே, கலங்க வேண்டாம், கண்ணீர் வேண்டாம், சந்தோஷமான எதிர்காலம் உங்களுக்கு அமைய போகுது. ஏன் நீங்கள் கஷ்டப்படணும், தலையெழுத்தான.
இப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் நல்ல நன்மை ஏற்படும். வேலையில் நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. வேலையில் மாற்றங்கள் என்பதை விட முன்னேற்றம் வரப்போகுது. நிறைய ப்ரமோஷன்ஸ் வரும், இடமாற்றங்கள் வரப்போகுது, வெளிநாட்டு யோகங்கள், நிறைய வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த சினிமா துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல யோகம் அமையப்போகுது. விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அதில் சார்ந்த துறை சார்ந்த ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே நல்ல யோகங்கள் அமைய போகுது. இன்னும் சொல்லப்போனால் எட்டில் இருக்கக்கூடிய ராகுவால் மறைமுகமான அதிர்ஷ்டம், மறைமுகமான பண வரவு, அல்லது உங்கள் பணத்தை எல்லாம் ஒரு பாதுகாக்கிறதுக்கு ஒரு உண்மையான தூய்மையான நபர், இவங்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க. உண்மையான ஆசாமிகள், உண்மையான நபர்கள், நண்பர்கள், ஒரு கூட்டு, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ கவலை வேண்டாம் சிம்மராசி அன்பர்களே. இந்த தமிழ் வருடத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். அதே போல உடல்நிலை, ஆரோக்கியம், மனசில் இருக்கக்கூடிய பயம், செய்வினை கோளாறுகள், மெயினாக பிளாக் மேஜிக். இப்போவும் நம்ம பார்க்குறோம், சின்ன சின்ன விஷய விஷயங்களுக்கு கூட போய் பிளாக் மேஜிக். எத்தனையோ குடும்பங்கள் அதனால இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. மெயினாக கண் திருஷ்டி, கண் திருஷ்டி எவ்வளவோ இருக்கு. அப்போது தினந்தோறும் ராத்திரியானா ஒரு கற்பூரத்தை ஏற்றி வைக்கிறது வீட்டு வாசல்ல, இல்லை யார் நமக்கு திருஷ்டியாக இருக்கோ அவங்க காலடி மண்ணை எடுத்து தலையை சுற்றி போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள்லாம் இருக்குது. அப்போ மெயினாக அந்த மாதிரி செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், செய்வினை கோளாறுகள், தொழிலுக்கு பண்ணியிருக்கலாம், பிஸ்னஸ்க்கு பண்ணியிருக்கலாம், உங்கள் வளர்ச்சிக்கு பண்ணியிருக்கலாம், அல்லது ஏதேனும் உங்களை ஸ்பாயில் பண்ணணும் கூட பண்ணியிருக்கலாம். அப்போ அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி மந்திர மாந்திரிக தோஷங்கள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும். அதே போல் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும், குடும்பம் சிறப்பானதாக இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த இடத்துல ஏதேனும் வசியம், ராஜவசியம், தனவசியம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே போல விற்காத இடங்கள், தொழில் முடக்கம் அல்லது வேலை முடக்கம், வருமான முடக்கம் இருக்குமே ஆனால், முடக்கு இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே கட்டி போட்ட மாதிரி இருக்கும். அந்த முடக்குகள், கட்டுக்கள் அவிழ்க்கப்படும். ஸோ சிம்மராசி நேயர்களே, இன்னும் நிறைய நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். சிம்மராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பாக உள்ளது. திடீர் அதிர்ஷ்டங்கள் உள்ளது. அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு உள்ளதா என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கஷ்டங்கள் நிவர்த்தியாகட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.